சன் பிக்சர்ஸோடைய தயாரிப்பில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னா அவங்க கரியர்லேயே வந்துட்டு ஜெயிலர் படத்தை சொல்லலாம். ஸோ அந்த படத்தை தொடர்ந்து அவங்க அடுத்தடுத்த படங்களை Rajinikanth வச்சு தொடங்கிட்டாங்க. ஒன்று ஜெயிலர் 2, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜுடைய THALAIVAR 171. அநேகமாக வர்ற 22ஆம் தேதி இந்த படத்தோடைய டைட்டில் அறிவிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். லோகேஷ் கனகராஜுடைய படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரோமோ எப்பயுமே ரெடி பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த படத்துக்கும் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஷூட் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ஷூட் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ ப்ரோமோ ரெடி ஆகிடுச்சு. தலைவரோட கெட்டப்பை பார்க்குறதுக்காக ஃபேன்ஸ் எல்லோரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரண வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும். ஸோ அதை தொடர்ந்து இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எப்போ வெளியிட போகிறதா சீக்கிரமாகவே அறிவிப்பாங்க. இந்த படத்தோடைய டைட்டில் வர்ற 22ஆம் தேதி அறிவிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் மூவி லியோ படத்தை வந்துட்டு நம்ம மாஸ்டர் படத்தை இயக்குன, விக்ரம் படத்தை இயக்குன லோகேஷ் கனகராஜ் கொடுத்துருந்தார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கோடிகள், 1000 கோடி வரைக்கும் கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து 400 கோடி 300 கோடியோட முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ நிச்சயமாக இந்த படம் THALAIVAR 171 வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் மிகப்பெரிய வசூலை குவிக்கும் சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த படத்தோடைய அப்டேட் சீக்கிரமாக.